பெண்ணாய் இந்த மண்ணில் வந்து பிறப்பதற்கு முன்பே, பெண்ணாய் இந்த மண்ணில் வந்து பிறப்பதற்கு முன்பே அவள் கண்டு வரும் சோதனைகள் காசினியில் உண்டு. அவள் கண்டு வரும் சோதனைகள் காசினியில் உண்டு. கருவினிலே அழித்துவிடும் கொடுமைகளும் உண்டு. கருவினிலே அழித்துவிடும் கொடுமைகளும் உண்டு. அது இன்னும் மாறவில்லை சில இடங்களில் இன்றும். அது இன்னும் மாறவில்லை சில இடங்களில் இன்றும். உயிராகி உருவாகி ஜன்மித்த பின்பும், உயிராகி உருவாகி ஜன்மித்த பின்பும் சோதனைகள் விடுவதில்லை, வேதனைகள் முடிவதில்லை. சோதனைகள் விடுவதில்லை, வேதனைகள் முடிவதில்லை. காலக்கணக்கில் ஓர் கணப்பொழுதில் மங்கையர்க்கு எதிராய் நடந்தேறும் கொடுமைகள் பலவென்று மண்ணகத்தில் ஓர் ஆய்வு மனங்கலங்கிச் சொல்கின்றது. இத்தனைக்கும் காரணம் இவையென்று அறிஞர்கள் கூறுவது, இத்தனைக்கும் காரணம் இவையென்று அறிஞர்கள் கூறுவது எவையென்று தெரியுமா? கல்வி அறிவில்லாமை, சுயத்தில் மதிப்பில்லாமை, கலாச்சார போர்வைக்குள் உரிய தெளிவில்லாமை. கல்வி அறிவில்லாமை, சுயத்தின் மதிப்பில்லாமை, கலாச்சார போர்வைக்குள் உரிய தெளிவில்லாமை. இவற்றுக்கு தீர்வென்ன? மாற்றுகின்ற வழி என்ன? இவற்றுக்கு தீர்வென்ன? மாற்றுகின்ற வழி என்ன? ஆண் பெண் சமமென்ற அற்புத நிலை வேண்டும். ஆண் பெண் சமமென்ற அற்புத நிலை வேண்டும். தானென்ற நம்பிக்கை அகத்துள்ளே நிதம் வேண்டும். தானென்ற நம்பிக்கை அகத்துள்ளே நிதம் வேண்டும். தனக்குள்ளே சுயங்கண்டு முன்னேறும் வழி வேண்டும். தனக்குள்ளே சுயங்கண்டு முன்னேறும் வழி வேண்டும். முன்னேற்ற தொழில் வேண்டும். தனக்குள்ளே சுயங்கண்டு முன்னேறும் வழி வேண்டும். முன்னேற்ற தொழில் வேண்டும். கரத்தால் செய்விக்கும் கைத்தொழில்கள் மட்டுமல்ல, மாதரம் சுயத்தால் மேற்கொள்ளும் செயல் யாவும் சுயதொழில்தாமே. கரத்தால் செய்விக்கும் கைத்தொழில்கள் மட்டுமல்ல, மாதரம் சுயத்தால் மேற்கொள்ளும் செயல் யாவும் சுயதொழில்தாமே. சமையலறை பகுதியிலே உருவாகும் சமையல், சமையலறை பகுதியிலே உருவாகும் சமையல். உணவு விடுதி ஒன்றுள்ளே உருமாறும் போது அங்கு உருவாகும் சுயதொழில். சமையல் அறை பகுதியில் உருவாக்கும் சமையல் உணவு விடுதி ஒன்றுள்ளே உருமாறும் போது அங்கு உருவாகும் சுயதொழில். கிழிந்த ஆடையினை வீட்டுக்குள்ளே சீரமைக்கும் தையல் வாசல் தாண்டி வேறு மனை புகுந்து விட்டால் ஆடைகள் மாற்றம் பல கொண்டு விட்டால் அங்கேயும் சுயதொழிலின் தோற்றம். கிழிந்த ஆடையினை வீட்டுக்குள்ளே சீரமைக்கும் தையல் வாசல் தாண்டி வேறு மனை புகுந்து விட்டால் ஆடைகள் மாற்றம் பல கொண்டு விட்டால் அங்கேயும் சுயதொழிலின் தோற்றம். சுயதொழில் முன்னேற்றம் பெண் வாழ்வினை வாழ்வின் ஏற்றம். சுயதொழில் முன்னேற்றம் பெண் வாழ்வின் ஏற்றம். ஏற்றமதைக் கண்டுவிட தேவைமென மாற்றம். ஏற்றமதைக் கண்டுவிட தேவைமென மாற்றம். மாற்றமதின் வழிதானே வெற்றியின் நோக்கம். நோக்கமதை உணர்ந்து விட்டால் வாழ்வில் இல்லை தேக்கம்.
அமைதி என்னும் பூவொன்று மலர்ந்துமே பூக்கும். சுயதொழில் முன்னேற்றம் பெண் வாழ்வில் ஏற்றம், ஏற்றமதைக் கண்டுவிட தேவைமென மாற்றம், மாற்றமதில் வழிதான் வெற்றியின் நோக்கம், நோக்கமதை உணர்ந்துவிட்டால் வாழ்வில் இல்லை தேக்கம். அமைதி என்னும் பூவொன்று மலர்ந்துமே பூக்கும்.